வணக்கம் சுமதி சமையல். இன்றைக்கி தேங்காய் பால் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இடியாப்பத்துக்கு தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் போட்டுக்கலாம். தேங்காய் சட்னி கொஞ்சம், தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதுக்கு நான் தேங்காய் திருவிட்டு இருக்கேன். தேங்காய் திருவி எடுத்துட்டேன். இப்போ இதில் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் செய்கிறதுக்கு ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கேன்ப்பா, அதை போட்டுப்போம். மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஒரு 3 ஏலக்காய் போட்டிருக்கேன். சர்க்கரை அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. லைட்டாக வெந்நீர் ஊற்றிக்கலாம். ரொம்ப சூடு வேணாம், லைட்டாக ஊற்றிக்கலாம். அப்போ தான் பால் நல்லா நிறைய கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வெந்நீர் ஊற்றிக்கோங்க. லைட்டாக சூடு இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கேன், நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். தேங்காய் அரைச்சதை நல்லா வடிகட்டிக்கிட்டேன். இப்போ இன்னொரு டைம் அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சிருக்கேன், இதையும் வடிகட்டிக்கலாம். ஏலக்காய் சர்க்கரை எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிட்டேன். இன்னும் பால் இந்த சக்கையில் இன்னும் பால் இருக்க மாதிரி இருக்குது. இன்னொரு டைம் நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். மூணாவது டைம் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதையும் வடிகட்டிக்கலாம் நல்லா. போதும். இன்னும் வேணும்னா தண்ணியாக தான் இருக்குது, சக்கையாகிடுச்சு. இன்னும் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கோங்க. பால் ரெடி ஆயிடுச்சு. சர்க்கரை ஸ்வீட் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை போடுறவங்க நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் வெள்ளை சர்க்கரை போட்டிருக்கேன். உங்களுக்கு எது தேவையோ அதை போட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த சுகர் நல்லா தூக்கி கொடுக்கும். அப்போ தான் இனிப்பு டேஸ்ட் இருக்கும்ப்பா. தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இது ஆப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு, எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.